Hi friends, welcome to GP சமையல். இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். சிக்கனையும் மசாலா போட்டு ஊற வச்சுக்கலாம். நாங்கள் 1 கிலோ பிரியாணி அரிசி போட்டிருக்கோம். 1 கிலோ பிரியாணி அரிசி செய்யலாம். இப்போ 2 வாட்டி கழுவிட்டு அப்புறம் ஊற வச்சுக்கலாம். இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். சிக்கன் மசாலா போட்டு ஊற வைக்கிறதுக்கு தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன், கரம் மசாலா, மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெய் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ஒரு எலுமிச்சம்பழம் சேர்த்து ஊற்றிக்கலாம். சரி சரி. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம் ஒரு அரை மணி நேரம். ரெண்டாக வெட்டி நாலாக.
எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, அன்னாச்சி மொட்டு, அப்புறம் ஏலக்காய், கடல் பாசி, பட்டை, லவங்கம், கஸ்தூரி மீன் எல்லாம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொடிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு இப்போ கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சோண்டு. எல்லாம் நல்லா வதங்கின உடனே புதினா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். ஊறிடுச்சு, நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சிக்கன் அரை மணி நேரம் ஊறிடுச்சு, நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம்.
தண்ணி ஊற்றி சிக்கனை வேக வச்சுக்கலாம். சிக்கன் வேகிறதுக்கு ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் அடித்த உடனே எடுத்துக்கலாம். 3 விசில் விட்டோம். நல்லா வெந்திருக்கு சிக்கனை. நம்ம கரெக்டாக ஊற்றிட்டு அரிசி போட்டுக்கலாம். ஆமாம்மா, ஒரு டம்ளர் அரிசின்னா 1.5 டம்ளர் தண்ணி போதும் இதுக்கு. அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் மூடி வச்சிடலாம். ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். சூப்பராக வந்துருக்குமாம்மா, நல்லா வந்துருக்கலாம். அரிசி நல்லா புட்டியாக இருக்கு. seeraga samba arisi biryani சூப்பராக வந்திருக்கு. நல்லா உதிரியாக தான் இருக்குது. பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. சீரக சம்பா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க.